அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 23/4/2024 சித்திரை நட்சத்திர நாளில் வருகின்ற பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி விரதத்தை மாலை நேரத்தில் கடைபிடித்து யமலோகத்தின் முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய சித்திரகுப்தன், இவர் மக்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை தனி ஏடு செய்து அதில் எழுதி வைத்து அவர்களுக்கு ஏற்ப கர்மாவின் தண்டனையை அடுத்த ஜென்மத்தில் பெறச் செய்பவர். ஆகையால் இந்த சித்ரா பௌர்ணமியில் சித்திரகுப்தனை வழிபாடு செய்வது மிகவும் நலன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் சித்திரகுப்தனை வழிபாடு செய்வதனால் ஆயுள் கண்டம் நீங்கும். அதே போல் கடன் தொல்லை குறையும். இத்தனை வரவு இத்தனை செலவாகணும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி இந்த பௌர்ணமி விரதத்தில் சித்திரகுப்தன் நினச்சி அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தால் நீங்கள் நினைத்தது போலவே அத்தனை வரவும், நீங்கள் நினைத்தது போலவே எவ்வளவு செலவு நினைத்தீர்களோ அதுவும் ஏற்படும். ஆக சித்திரகுப்தனுக்கு முக்கியமான தினமாக இந்த சித்ரா பௌர்ணமி அனுசரிக்கப்படுகிறது என்பது ஐதீகம். மேலும் இந்த நாளில் அம்பாளை நினைத்து வழிபாடு செய்வது அதனினும் மிக சிறப்பு. குழந்தை பேறு கிடைக்கும், திருமண தடை அகலும். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்று. திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்வது அனைத்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து தரக்கூடியதாக இருக்கும். மேலும் சித்ரா பௌர்ணமி நாளன்று சித்திரகுப்தனை வழிபாடு செய்வதனால் கேதுவனுடைய தோஷம் நீங்கும். கேது தோஷம் தரக்கூடிய இடங்களில் இருந்தால் அந்த தோஷமானது விலகி நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் கேது மோட்சகாரகன். எந்த இடத்தில் தோஷத்தை ஏற்படுத்துகிறாரோ அது சம்மந்தப்பட்ட கர்மாவின் பயனாக இந்த ஜென்மத்தில் மிகவும் துன்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் அதனை சரி செய்து கொள்வது கேதுவுக்கு அதிபதியாக சொல்லப்பட்டிருக்கின்ற சித்திரகுப்தனை வழிபாடு செய்வது அனைத்து விதங்களிலும் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை கொடுத்துருக்குறேன். அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பி வைங்க. அதே போல் ஜாதக பலன் சொல்வதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். நன்றி.